ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 522. ஓம் நானா தேசாபிதாகாராய நமக. பல்வேறு இடங்களில் பல்வேறு உருவங்களில் பல்வேறு பெயர்களுடன் தோன்றுபவருக்கு நமஸ்காரம். தகானு என்ற ஊரிலிருந்து சாந்தாராம் நாசனே என்னும் பக்தர் தான் சீரடிக்கு சென்று பாபாவை தரிசிப்பதற்கு முன்னதாகவே ஒரு சாது அவர் வீட்டுக்கு வந்ததாக கூறுகிறார். 1909ஆம் ஆண்டு நாசனேயின் அண்ணன் தொண்டையில் ரண சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த சமயம் வீட்டுக்கு வந்த ஒரு சாது எனக்கு ஓரிரண்டு ரொட்டி துண்டு கொடுப்பீர்களா என்று கேட்டதாகவும், நாசேனேயுடைய அண்ணி அவரை உள்ளே அழைத்து ஆகாரம் அளித்ததாகவும், போகும் முன் அவர் ரண சிகிச்சை நல்ல முறையில் நடந்துவிட்டது என்று கூறியதாகவும் தெரிகிறது. பாபாவே சாதுவாக வந்ததாக பின்னர் தெரிந்தது. பி. விஸ்வநாத் தேவ் தனது வீட்டில் ஒரு உத்யாபன விருந்து ஏற்பாடு செய்திருந்தார். பாபா தனது வீட்டுக்கு வர வேண்டும் என்று ஷியாமாவுக்கு கடிதம் எழுதி கேட்டுக்கொண்டார். பாபா தாம் கூட இருவர்களுடன் வருவதாக கூறிவிட்டார். தேவுக்கோ ஏமாற்றம், பாபா வரவில்லை. பாபா சீரடியை விட்டு எங்கே போயிருக்கிறார்? விருந்து தினத்தன்று விருந்து ஆரம்பிப்பதற்கு முன்னதாக ஒரு சன்னியாசி இரண்டு சீடர்களுடன் வந்து சாப்பிட்டு விட்டு சென்று விட்டார். பின்னர் தான் தேவுக்கு விளங்கிற்று, சன்னியாசி உருவில் வந்தது பாபாவே என்று. பாலகிருஷ்ண உபாச்சனி ஹரித்வார் அருகில் தபோவனத்தில் ஒரு சாதுவை சந்தித்தார். அவர் உபாச்சனியின் குடும்பத்துடன் உள்ள தொடர்பை வெளிப்படுத்தி, ஒரே மரம் அல்லது மரக்கிளையின் மீது இரு நபர்கள் இருந்தனர். ஒருவர் மேலே ஏறினார், மற்றொருவர் கீழே இறங்கினார் என பொருள்படும் இந்துஸ்தானி மொழி வாக்கியங்களை பேசினார். பின்னர் ஒரு சமயம் பாலகிருஷ்ண உபாச்சனி சீரடிக்கு வந்தபோது பாபா தபோவன சாது உபயோகித்த வாக்கியங்களை கூறி தாமும் தபோவன சாதுவும் ஒருவரே என தெளிவுபடுத்தினார். இம்மாதிரியான சம்பவங்கள் பல பல. ஸ்லோகம் 523. ஓம் நானா விதி சமர்சிதாய நமக.
பலவித பக்தர்களால் பல்வேறு விதங்களில் வழிபடப்படுபவருக்கு நமஸ்காரம். பாரத தேசம் முழுவதும் பெரும்பான்மையாக இன்று இந்து மதம் என அழைக்கப்படும் சனாதன தர்மத்தை பின்பற்றி மக்கள் அவரவர் வணங்கி வந்த தெய்வ வடிவத்திற்கு வழிபாடுகள், பூஜைகள் செய்கின்றனர். தென்னிந்திய ஆலயங்களில் ஆகம விதிப்படி சில வழிபாட்டு முறைகள், வீடுகளிலும் அதையே பின்பற்றுகிறார்கள். வட இந்தியாவில் வேறு வழிபாட்டு முறைகள். பண்டரிபுரம் போன்ற தலங்களில் பின்பற்றப்பட்டு வரும் ஆரத்தி முறை சீரடியிலும் கடைபிடிக்கப்பட்டது. சென்னை மயிலாப்பூரில் அகில இந்திய சாயி சமாஜத்தை நிறுவிய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அங்கே தமிழ்நாட்டில் உள்ள ஆலயங்களில் நடப்பது போன்ற பூஜை முறையை அமல்படுத்தினார். பக்தர்களுக்கு வைணவ ஆலயங்களில் அளிப்பது போல் தீர்த்தமும் சடாரியம், அத்தோடு சிவாலயங்களில் அளிப்பது போல விபூதி அல்லது உதி, குங்குமமும் ஆகியவையும் அளிக்கப்பட்டது. அபிஷேக அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. தீர்க்கதரிசியான ஸ்ரீ சுவாமிஜி அங்கே பாபாவின் திருவுருவ படம் ஒன்றுதான் தொழப்பட வேண்டும், விக்கிரகம் சிலை வைக்கூடாது என குறிப்பிட்டிருந்தார். சுவாமிஜி மறைந்து சுமார் 35 ஆண்டுகளுக்கு பின்னர் அங்கே பாபாவின் சிலையும் வைக்கப்பட்டது. வீடுகளிலும் பக்தர்கள் அவரவர் குடும்ப வழக்கப்படி பாபாவிற்கு பூஜை செய்கிறார்கள். பக்தியுடனும் பிரேமையுடனும் அளிக்கப்படும் எந்த விதமான பூஜையையும் பாபா ஏற்று அருள் புரிகிறார். ஸ்லோகம் 524. ஓம் நாராயண மகாராஜ சம்ஸ்லாகித பதாம்புஜாய நமக. நாராயண மகராஜ் என்று மகானால் புகழப்பட்ட பாதங்களை உடையவருக்கு நமஸ்காரம். காசிநாத் உபாச்சனி சாஸ்திரி யோக பயிற்சிகளால் சரியாக மூச்சு விட முடியாதபடி சிரமப்பட்ட போது ரகூரி என்ற ஊரில் உள்ள யோகி அவரை சீரடி சாய்பாபாவிடம் போகும்படி கூறினார். வைதீக பிராமணனான உபாச்சினி ஒரு முஸ்லிம் பக்கீரிடம் போக விரும்பவில்லை. பின்னர் ஒரு முறை ஒரு முஸ்லிம் முதியவர் அவருக்கு தக்க யோசனைகளை கூறி அவருக்கு உதவி செய்தார். அவர் கேட்காம்பேட் என்ற இடத்தில் இருந்த அபூர்வ சக்திகள் நிறையப்பட்ட புகழ்பெற்ற தத்த உபாச்சகரான மகான் ஸ்ரீ நாராயண மகராஜிடம் சென்று தமது தேக ஆரோக்கியத்திற்கு உதவும்படி வேண்டினார். அந்த மகான் உபாச்சினியை வெற்றிலை வாக்கு மெல்ல செய்து அவர் உள்ளும் புறமும் நேர்த்தியாக வண்ணம் பூசப்பட்டதாக கூறி அவரை அனுப்பிவிட்டார். ஸ்ரீ சாய்பாபாவின் மகத்துவத்தை அறிந்திருந்த ஸ்ரீ நாராயண மகராஜ் உபாச்சனிக்கு பாபாவை அணுகுவதில் இருந்த தயக்கத்தை இவ்வாறு கண்டித்து கூறியுள்ளதாக தெரிகிறது.
ஸ்ரீ நாராயண மகராஜின் அனுகிரகமே தம்மை பாபாவை பற்றிய விவரங்களை சேகரித்து எழுதும்படி செய்தது என நரசிம்ம சுவாமிஜி கூறுகிறார். பாபாவின் சமகாலத்தில் பல ஊர்களில் வாழ்ந்த பல மகான்களும் ஸ்ரீ சாய்பாபாவின் மகத்துவத்தை உணர்ந்து போற்றியுள்ளனர். அவர்களுள் ஸ்ரீ நாராயண மகராஜும் ஒருவர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.